ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கண்ணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோவோட தான் வந்திருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்சன் திலீப்குமார் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல உருவாகி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டன்று வெளிவந்த படம் தாங்க ஜெயிலர். மாஸ் ஆக்ஷன் கதைகளத்துல உருவான இந்த படத்துல ரஜினியுடன் இணைந்து சிவராஜ்குமார், ரம்யா கிருஷ்ணன், விநாயகன், மோகன்லால் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருந்தாங்க. படம் உலக அளவில் மாபெரும் வெற்றியும் வசூலையும் குவிச்சு தமிழ் சினிமாவில் இன்ட்ரெஸ்டிய ஹிட் படமா மாத்தியது. இதை தொடர்ந்து ஜெயிலர் டூ எடுக்கிறதாவும் பிளான் வச்சிருந்தாங்க. முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகம் உருவாக போவதாகவும் தகவல் வெளிவந்த நிலையில அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கடந்த மாதம் சன் பிக்சர் நிறுவனமே வெளியிட்டுச்சு. இயக்குனர் நெல்சன் திலீப்குமார் ஸ்டைல்ல நகைச்சுவை கலந்த மாஸ் அறிவிப்பு டீசராகவும் இருந்துச்சு. பல கோடி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த அறிவிப்பு வெளிவந்த நாளிலிருந்தே யாரெல்லாம் இந்த படத்துல நடிக்க போறாங்க என்பது குறித்து பேச்சும் இணையதளத்துல எழுந்துட்டு தான் இருக்கு. இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல பாலகிருஷ்ணா நடிக்க போவதாக தகவல் வெளிவந்திருக்கு. அப்படி என் தலைவன் பாலையா மட்டும் நடிச்சிட்டாருன்னா வச்சுக்கேன், அங்க சூப்பர் ஸ்டார் நம்ம தலைவரா இல்ல நம்ம தலைவனான்றதே டவுட்டா தான் இருக்கும். சரி வாங்க, சொல்ல வேண்டிய விஷயத்தையும் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த படத்துல யாரு தான் வில்லனா நடிக்க போறாங்க அப்படின்ட்டு ஒரு பேச்சும் எழுந்துட்டு தான் இருக்கு. இதை தொடர்ந்து இந்த படத்துல என் தலைவன் டேய் சும்மாறா நானே நொந்து போயிருக்கேன் அப்படின்னு மாசா பேசுறதா இருந்தாலும் சரி, என் தலைவன் ஸ்டைலா தான் பேசுவாரு. இந்த படத்துல எஸ் ஜே சூர்யா நடிக்க அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தென்னிந்திய சினிமாவில் வில்லனாக மிரட்டி வரும் எஸ் ஜே சூர்யா கண்டிப்பா ஜெயிலர் டூ படத்திலும் வில்லனாக என்ட்ரி கொடுப்பார் என ரசிகர்கள் ஒட்டுமொத்தமா எதிர்பார்க்கறாங்க. ஆஹ் மேலும் மலையாள நடிகர் செம்பன் வினோத் ஜோஸ் இந்த படத்துல நடிக்க போவதாகவும் பேசப்படுறாங்க. ஆனால் இவை யாவும் குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரல என்பதே குறிப்பிடத்தக்கது. ஓகே கைஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி நம்ம தலைவன் எஸ் ஜே சூர்யா இந்த படத்துல வில்லனா நடிச்சிருந்தா படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.